இப்ப நம்ம இருக்கிறது நம்மளோட ஃபார்ம் ஹவுஸ்ல தான். சந்தைக்கு போனோம். சந்தைக்கு போனாலே பத்து ரூபா இருபது ரூபா தான். இது பாருங்களேன், முள்ளங்கி வந்து சிவப்பு முள்ளங்கி. கடந்த ரெண்டு மாசமா அதிகப்படியான கேரட்டை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஒரு கமெண்ட் வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, சோம்பு பத்து ரூபா, சீரகம் பத்து ரூபா, மிளகு மட்டும் இருபது ரூபா. டிஷும் இது பாருங்க, முறம், தகர முறம். இதை நம்ம கழுவிக்கலாம். அந்த பிளாஸ்டிக் முறம் மாதிரி நெழியாது, போவாது, எதுவுமே ஆகாது. எதை வேணாலும் அள்ளலாம். Hi friends, welcome back to my channel Raji Gowthaman kitchen. சென்னையில இருந்தா அடிக்கடி ஷாப்பிங் போயிட்டு வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் நான் வாங்கிட்டு என்ன வாங்கினேன்னு உங்க கூட நான் ஷேர் பண்ணுவேன். இப்ப நம்ம இருக்கிறது நம்மளோட ஃபார்ம் ஹவுஸ்ல தான். ஆஹ் சென்னையில வந்து ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்து ஒரு ஒரு வாரம் ஆயிடுச்சு. சரி, நம்ம அங்க ஏதாவது வாங்கிட்டு எடுத்துட்டு போய் சமைச்சு சாப்பிட வேணும்ல, திடீர்னு அங்க வெளியே போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சந்தைக்கு போறோம். சந்தைக்கு போனாலே பத்து ரூபா இருபது ரூபா தான். சோ இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. நீங்க வந்து கருவேப்பிள்ளை கொத்தமல்லியில இருந்து ஆரம்பிச்சு பாருங்க. ஆஹ் கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி, புதினா இருக்கு. இந்த புதினா மாடி தோட்டத்துல நிறைய கிடைக்குங்க. இருந்தாலும் நான் இதை இலையோட எதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்னா, இங்க வந்து நெட்டு வைக்க போறேன். அவசரத்துக்கு இந்த புதினா சம்பந்தமான பல விஷயம் வந்து நான் சமைப்பேன், அது எனக்கு கிடைக்கிறது இல்ல. அதனால இந்த புதினாவை நான் நெட்டு வைக்க போறேன். இது வந்து பத்து ரூபா. கருவேப்பிள்ளை தான் நம்மளுக்கு இங்கேயும் வர மாட்டேங்குது. மாடி தோட்டத்துல நிறைய கிடைச்சிட்டு இருந்து டக்கு டக்குன்னு ஒரு சில செடிகள்லாம் இறந்து போச்சு. இது என்ன பண்ணணும், நல்லா கழுவிட்டு ஃபேன் காத்துல ஒரு நல்ல துவைச்ச துண்டு இருக்கு பாத்தீங்களா, அதுல உருவி போட்டு காய வைக்கணும். அப்புறமா நல்ல ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டுட்டு சென்னைக்கு சூப்பரா எடுத்துட்டு போலாம். இது பாருங்க, வாழைக்காய் பத்து ரூபா, மூணு வாழைக்காய் பத்து ரூபா. இது பாருங்க புடலங்காய், இது வந்து இருபது ரூபா. மாடி தோட்டத்திலேயே புடலங்காய் எல்லாம் வந்தது. ஆனா நான் வந்து பச்சை புடலங்காய் வளர்த்து அது என்னாச்சு அப்படின்னா கசந்தது. அதனால நான் அதை கொடியை எடுத்து போட்டுட்டேன். இது பாருங்களேன், முள்ளங்கி வந்து சிவப்பு முள்ளங்கி எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? அது இங்க பாருங்க, பீன்ஸ் எல்லாம் வந்து மாட்டிக்கிட்டு வருது. சோ இந்த முள்ளங்கி இருபது ரூபா. ஆஹ் சிவப்பு முள்ளங்கி மாடி தோட்டத்துல எப்பயோ வளர்த்ததா ஞாபகம். ஆஹ் அதனால இது வந்து வாங்கியிருக்கேன். இதை துருவிட்டு நம்ம வந்து பொரியல் பண்ணலாம். காஞ்ச மிளகா போட்டு அந்த முள்ளங்கிய சூப்பரா இருக்கும். இது பாருங்களேன், செமையான சூப்பரான ஒரு காலிஃபிளவரு இருபது ரூபா. இந்த சந்தை போனாலே நிறைய விஷயம் கிடைச்சிரும். கால் கிலோ இஞ்சி இருபது ரூபா தான். பச்சை மிளகா, கேரட்டு, பீன்ஸ் எல்லாத்தையும் கொட்டுவோமா?
எவ்வளவு இருக்கு பாருங்க. இந்த கேரட் வந்து இருபது ரூபா, குட்டை குட்டையா இருக்கு பாருங்க. எனக்கு கண் பார்வை வந்து கிட்ட பார்வை அவ்வளவா லைட்டா தெரிய மாட்டேங்குது. அதனால நான் கடந்த ரெண்டு மாசமா அதிகப்படியான கேரட்டை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஒரு கமெண்ட் வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, ஆஹ் கண் பார்வை வந்து கிட்ட தெரியலன்னா நீங்க கண்ணாடி போடணும், அதை விட்டுட்டு இந்த மாதிரி காய்கறிகள்லாம் சாப்பிட்டா செட் ஆகாது அப்படின்னாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, இயற்கை முறையில் நம்ம முயற்சி பண்ணலாம். பச்சை மிளகா பாருங்க, இருபது ரூபாய்க்கு ஏகப்பட்ட பச்சை மிளகா. பீன்ஸ் வந்து இருபது ரூபா கால் கிலோ அப்படின்னா ஒரு கிலோ வந்து எவ்வளவு வருது? எண்பது ரூபா வருது. இந்த மாதிரி சந்தைக்கு நம்ம போறதுனால நம்மளுக்கு என்ன ப்ராஃபிட் அப்படின்னா, நம்ம ஒரு வெஜிடபிள் கடையிலயோ மளிகை கடையிலயோ போயிட்டு பத்து ரூபாய்க்கு பீன்ஸ் கொடுங்கன்னா நம்மளை அடிச்சு துரத்திடுவாங்க. அதுக்குன்னு சில கடை இருக்கு, கொடுப்பாங்க. ஆனா பெரிய பெரிய கடைகள் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா சந்தைக்கு போனா பத்து ரூபா இருபது ரூபாயிலேயே நம்ம வியாபாரம் எல்லாம் முடிஞ்சிடும். இந்த மிளகாவை மட்டும் வந்து கிட்ட காட்டுங்களேன். சோ எவ்வளவு இருக்கு பாருங்களேன், இங்க பாருங்க. இந்த மிளகா முழுக்க இருபது ரூபா. காம்பை கிள்ளிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணா சில்லி தூள் போடாம குழம்பு மிளகாய் தூள் போடாம சம சமையா வந்துட்டு நம்ம மிளகாவை வச்சு சமைக்கலாம். ஆஹ் நான் எப்போதுமே மாடி தோட்டத்துல எனக்கு வராத ஒரு சில காய்கறிகள் தான் வாங்குவேன். அது உங்களுக்கே தெரியும். வாழைக்காய் எனக்கு மாடி தோட்டத்துல அடிக்கடி கிடைக்குமா? கிடைக்காது. காலிஃபிளவரு, ஆஹ் இஞ்சி, கேரட், பீன்ஸ் அந்த மாதிரி. ஆஹ் கருவேப்பிலை வந்து வாங்கியிருக்கு. இங்க ஃபார்ம் ஹவுஸ்லயும் நம்ம விதவிதமா சமைச்சு உங்களுக்கு ரீல்ஸ் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்றோம். அதை வந்து முறையா சமைக்கணும்ல. சரி, அங்க இருந்து கொண்டுட்டு வந்ததெல்லாம் காலி ஆயிடுச்சு. அந்த சந்தையிலேயே ஒரு மளிகை கடை போட்டிருந்தாங்க. இங்க பாருங்க, இருபது ரூபாய்க்கு மிளகா. மீன் அமிலம் செஞ்சாச்சு. ஆல்ரெடி வெல்லம் வாங்கிட்டு வந்து முந்தா நேத்தோ ஏதோ கிளீன் பண்ணிட்டோம். மீன், ஏறா, காணாக்கத்த மீன், வஞ்சிர மீன் எல்லாத்தையும் கிளீன் பண்ணி மீன் அமிலம் பண்ணியாச்சு. ஒரு கிலோ வெல்லம் போட்டு இப்ப திரும்பவும் வந்து நம்ம ஒரு கிலோ வெல்லம் வாங்கியிருக்கோம், அறுபது ரூபா. ஆஹ் திருப்பி ஏதாவது நம்ம இப்ப போயிட்டு பொங்கல் ஹாலிடே இந்த மாதிரி வரோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து நம்ம அலைய தேவையில்ல. அப்போதைக்கு வெள்ளத்துக்கு போய் அலையணும். இது ஒரு கிராமங்க, இங்க இருக்க எந்த மளிகை கடையிலையும் வெல்லம் வந்து கிடைக்காது. இங்க இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போகணும், அப்பதான் வெல்லம் வந்து கிடைக்கும். சோம்பு பத்து ரூபா, சீரகம் பத்து ரூபா, மிளகு மட்டும் இருபது ரூபா, சிறுபருப்பு இருபது ரூபா, அப்பளம் இதுவும் இருபது ரூபா தான். இது சும்மா ஒரு துணி சோப்பு, ஏதோ ஒரு கனி துணி துவைக்கவோ இல்லைன்னா நம்ம துணியை நம்ம அவசரத்துக்கு துவைக்கவோ ஏதோ ஒண்ணு. இதுவும் வந்து பத்து ரூபா தான். இதோட பிராண்ட் என்ன தெரியுமா? கிளாசிக் டிஸ்கவுண்ட் டிட்டர்ஜென்ட் கேக். அது இது. ஸோ மளிகை ஜாமான் வந்து முடியுதா? டிஷ்ஷும். இது பாருங்க, என்னது இது? இந்த மாதிரி கிராமத்துல ஃபார்ம் ஹவுஸை சுத்தி நிறைய நம்ம மரங்கள் வளர்க்குறோம். ஸோ அந்த மரங்களை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு, கிளைய வெட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒண்ணு தேவை. தேங்காய் உடைக்க தேவை, தேங்காய் உரிக்க தேவை. சோ அதனால இந்த அருவா. காலையிலேயே பக்கத்து வீட்டுல அக்கா மாமா வீடு இருக்கு. அவங்க என்ன பண்ணாங்க, தென்னை மரத்துல இருந்து தேங்காய் ரெண்டு உரிக்காம கொடுத்தாங்க, ரெண்டு இளநீ கொடுத்தாங்க.
ஆஹ் நம்ம அந்த இளநியை சாப்பிடணும்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த இளநியை வந்து நல்லா வெட்டணும்ல, அதே மாதிரி தேங்காவை உரிக்கணும். அதுக்காக தான் இந்த அருவா வந்து வாங்கியிருக்கு. இது எவ்வளவு இருக்கும்னு சொல்லுங்க. இதோட கைப்பிடி பாருங்களேன், இது மர கைப்பிடி இல்ல. அந்த மர கைப்பிடி அப்பப்போ ஆடி லூஸ் ஆயிடுது. இது இரும்புலயே அப்படியே கைப்பிடி இருக்கு. ஸோ அதனால நான் வந்து இதை வாங்கினேன். அதே மாதிரி கார்டனிங் பண்றதுக்கு, சாம்பல் அள்ளுறதுக்கு, மண் அள்ளுறதுக்கு மரம், தகர மரம். இதை நம்ம கழுவிக்கலாம். அந்த பிளாஸ்டிக் முறம் மாதிரி நெழியாது, போவாது, எதுவுமே ஆகாது. எதை வேணாலும் அள்ளலாம், எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆஹ் கழுவிக்கலாம். ஸோ ஷாப்பிங் நம்ம இன்னைக்கு இதுதான் பண்ணியிருக்கோம். இதுல நான் உருளைக்கிழங்கு வந்து வாங்கல. ஆஹ் மொத்தமா இது எவ்வளவு ஆச்சுன்னு பார்க்கலாமா? இது எல்லாம் இந்த இரும்பு அருவா அப்புறம் இந்த மரம் எல்லாமே சேர்த்து ஐநூத்தி ஐம்பது ரூபா நான் ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். இதை தவிர்த்து ஐம்பது ரூபாய்க்கு மாடி தோட்டத்துக்காக சொரக்காய், ஆஹ் புடலங்காய், வெள்ளரிக்காய் விதைகள் இது வந்து நான் வாங்கினேன். ஆஹ் அது ஒரு ஐம்பது ரூபா. ஸோ அறநூறு ரூபாய்க்கு இன்னைக்கு நம்ம ஷாப்பிங் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஒர்த்தான ஷாப்பிங் தான். இந்த மாதிரி நிறைய ஷாப்பிங் வீடியோஸ் பார்க்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஷேரும் கொடுங்க.